Chennai Gummidipoondi இடையே ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ராதாகிருஷ்ணன், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை சென்ட்ரல் மார்க்கமாக கும்மிடிப்பூண்டி செல்லும் ரயில் சேவையானது தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. எண்ணூர் அத்திப்பட்டு ரயில் ரயில் நிலையம் இடையே உள்ள எண்ணூர் எண்ணூர் கழிமுக பகுதியில் ரயில்களுக்கு மின்சாரம் செல்லும் அந்த மின்கம்பியானது தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து ஒன்றரை மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் ரயில் சேவை இயங்காமல் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை சென்ட்ரலிலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் ஹவுரா எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களும் மின்சார ரயில்களும் தொடர்ந்து எண்ணூர் மற்றும் அத்திப்பட்டு புதுநகர் பகுதிகளில் ரயில் நிலையங்களில் தொடர்ந்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு பணிகளுக்கு சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கும் மேலாக ரயில் சேவையானது தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. இதன் காரணமாக சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி ரயில் சேவையானது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.